நம்ம நாட்டில் விவசாயத்துக்கு எவ்வளோ முன்னுரிமை கொடுத்தாங்க அப்படிங்கிறது ராமாயணத்தில் ஒரு சான்று. ராமருக்கு பட்டாபிஷேகம் அறிவித்தாங்க, அப்புறம் மறுநாளே அவரை காட்டுக்கு போகணுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியும், அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். அப்போது ராமர், லட்சுமணர், சீதா பிராட்டியோட அவர் கிளம்பிட்டார். காட்டுக்கு போயிட்டு கிளம்பி குகன் அவனை சந்தித்து அங்கே கங்கை கரைக்கு போயிட்டார். பரதன் அந்த சமயத்தில் எல்லாம் மாமா தாய் மாமா வீட்டுக்கு போயிருந்தான். அவன் திருப்பி வரும்போது பார்த்தா கலையிலேருந்து அயோத்தி கலையிலேருந்து கிடக்கிறது. ராம அரண்மனைக்குள்ளே போகிறான், எல்லாமே சோகமாக இருக்குது. என்னென்னு விசாரித்தா அம்மாவை பார்த்தா அம்மா விதவை கோலத்தில் இருக்கிறா. விஷயத்தெல்லாம் சொல்கிறா, அப்பா இறந்து போயிட்டார், இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, நான் அப்படி வரேன் கேட்டால் காட்டுக்கு போயிட்டான். கோவப்பட்டு அவனை கூப்பிட போகிறான். கங்கை கரைக்கு நேரவே போய் கூப்பிடணுன்ட்டு போகிறான் பரதன். பரதன் தானாக தனியாக போய் கூப்பிட்டா அது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு படையை திரட்டிட்டு போகிறான். ராஜா அண்ணன் திருப்பி வரும்போது ராஜா வரணும், அதனால் படை பரிவாரங்களோடு மந்திரி பிறாரு எல்லாரையும் அம்மா எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு போகிறான். இதை பார்த்து அவங்களுக்கு முதல்ல குகன் லட்சுமி எல்லாத்தையும் சந்தேகம் வருது, சண்டை போட தான் வந்திருக்கானோ அப்படின்ட்டு. இல்லை ராமன் சொன்னால், இல்லைடா பரதன் அப்படி ஆள் கிடையாது, அவனை கூப்பிட்டு பேசுகிறார். பொதுவாக பரதனை அவர் பார்த்து மாதக்கணக்காச்சு, ஏன்னா அவன் அம்மா தாய் மாமா வீட்டுக்கு போயிட்டான், அந்த சம்பந்தத்தில் இல்லை. பொதுவாக நாம் என்ன பண்ணுவோம், நம்ம ஒருத்தரை புதுசாக பார்க்குறோம், ஒரு 5-6 மாதம் கழித்து 2 நாள் கழித்து ஒரு நபரை பார்த்தோம்னு சொன்னால் குசலம் விசாரிப்போம். நல்லா இருக்கியாப்பா, அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா, சொந்த முதல்ல யாராவது ஒரு பேரை சொல்லி அவங்க நல்லா இருக்காங்க இவங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறது நம்மளுடைய மரபு, பண்பு, பழக்கம். நான் ராமன் என்ன கேட்டான் தெரியுமா பரதனை பார்த்து, பரதா நம்ம நாட்டில் விவசாயிகள் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டான். என்னுடைய பொருள் என்ன, விவசாயிகள் நல்லா இருந்தாங்கன்னா தேசம் நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இது மறைப்பொருள். அப்போ விவசாயத்திற்கு, விவசாய நலனிற்கு நம்மளுடைய முன்னோர்கள் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பரம்பரையில் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் விவசாயிகளுடைய நலனுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறது. நாமும் கொடுக்கணும்.